வாங்க வாங்க. டேய், நீ இங்கிட்டு வா. நீ அப்படி போங்க. இங்கே பார்க்காதீங்க, நீ பாட்டு போங்க. இல்லை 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 போ. ஆ வாங்கண்ணே. நீ அப்படி போய்ங்க, அப்படி போங்க. ஓடியா.
வணக்கம். நாங்க தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்திலிருந்து தூத்துக்குடி நாசரேத் திருமண்டல மீட்பு இயக்கம் என்று ஒன்று உருவெடுத்து நாங்கள் குழுவாக வந்து மாவட்ட ஆட்சித்தலைவரிடம் ஒரு மனு சமர்ப்பித்துள்ளோம். அந்த மனு என்னன்னா, அதோட சாராம்சம், இப்பொழுது தேர்தல் நடைமுறையில் இருக்கும் பொழுது வலுக்கட்டாயமாக சில ஆயர் மாற்றங்கள் நடைபெற்றதால் அந்த ஆயர் மாற்றத்தின் விளைவாக சட்டம் ஒழுங்கு சீர்கேடு ஏதேனும் நடந்து விடாமல் தடுப்பதற்காக ஆயர் மாற்றத்தை திரும்ப பெற கோரி இந்த மனு சமர்ப்பித்துள்ளோம். கண்டிப்பாக பெருமதிப்பிற்குரிய மாவட்ட ஆட்சித்தலைவர் ஐயா இது நிமித்தம் தீர்வு காண்பார் என்று நாங்கள் நம்புகிறோம். எதனால் வந்தது என்றால், பிரதம பேராயரின் ஆணையாளர் மாற்றப்பட்டதின் விளைவாக ஏற்கனவே பிரதம பேராயரின் ஆணையாளர் ஆணையாளராக இருந்த மகாகணம் ஐயா பேராயர் செல்லையா அவர்கள் ஓய்வு பெற்ற பிறகு மகாகணம் பேராயர் வரப்பிரசாத் அவர்கள் ஆந்திராவில் இருந்து நியமிக்கப்பட்டிருக்கிறார். ஆந்திராவில் இருப்பவருக்கு இங்கு உள்ள பூகோள அமைப்பு தெரிவதில்லை. தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்தின் சுற்றளவு என்ன, ஒரு திருச்சபைக்கும் இன்னொரு திருச்சபைக்கும் எவ்வளவு தூரம் என்பதெல்லாம் தெரியாது. இப்படிப்பட்ட நிலையில் கடுமையான நோய்வாய்ப்பட்ட குருவானவர்கள் மற்றும் நோய்வாய்ப்பட்ட பிள்ளைகளை கவனிக்கும் குருவானவர்கள் மற்றும் பிள்ளைகளை கல்வியில் சேர்த்த குருவானவர்கள் இவர்கள் எல்லாம் ஒட்டுமொத்தமாக பாதிக்கப்பட்டதின் விளைவாக நடுநிலைவாதிகளாக நாங்கள் இந்த முடிவை எடுத்திருக்கிறோம். எங்களுக்கு வேற வழியும் தெரியல, யார்கிட்ட போய் நியாயம் கேட்க என்று தெரியவில்லை. அதனால மாவட்ட ஆட்சித்தலைவர் கண்டிப்பாக நியாயம் செய்வார் என்று நம்பி வந்திருக்கிறோம். டி எபனேசர் மங்களராஜ்.
திருமண்டலத்து வந்திருக்கோம்.
உங்க முகம் வந்து நல்ல வெயில்ல படுற மாதிரி.
அனைவருக்கும் வணக்கம். தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்திலிருந்து திருமண்டல மீட்பு இயக்கம் என்ற ஒரு அமைப்பை ஆரம்பித்து வந்திருக்கோம். அண்ணன் எபனேஸ்வர் மங்கள்ராஜ் அவர்கள் சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா, இந்த திருமண்டல ஆயர்கள் மாற்றம் என்பது தேர்தல் நடைமுறை இருக்கும் பொழுது செய்யக்கூடாது. அதை மீறி வந்து பார்த்தீங்கன்னா தற்பொழுது இந்த கமிஷனரியாக நியமிக்கப்பட்டிருக்கிற வரப்பிரசாத் ஐயா மாத்திருக்காங்க. ஸோ அதை மாற்றத்தை நிறுத்த கோரி என்ன பண்றோம், கலெக்டர் பெட்டிஷன் கொடுத்துருக்கோம். அது இல்லாம பார்த்தீங்கன்னா ஏற்கனவே தேர்தல் நடைமுறை இருக்கும் பொழுது ஏற்கனவே தேர்தலை நடத்தி அந்த ஆயர்களுக்கு தான் தெரியும் யார் யாருக்கு ஓட்டு இருக்கு இல்லை அப்படிங்கிறத. அந்த நடைமுறை முடிஞ்சதுக்கு அப்புறம் புதுசா வந்து ஒரு ஆயர் வந்து அந்த திருமண்டலத்துல வந்து உட்காரும் பொழுது, அந்த குறிப்பிட்ட சேகரங்கள்ல உட்காரும் பொழுது அவருக்கு தெரியாது யார் யார் ஆல்ரெடி ஓட்டு போட்டாங்க, யார் யார் வந்து பாத்தீங்கன்னா கேண்டிடேட்டா நிற்காங்கிறது எதுவுமே தெரியாது. ஒரு புதிய குழப்பத்தை இதுல உருவாக்கும். ஸோ அதனாலதான் பாத்தீங்கன்னா நாங்க என்ன பண்றோம், ஒரு நடுநிலைவாதிகளாக இந்த நடைமுறை என்ன பண்ணோம், உடனடியாக நிறுத்தப்பட்டு தேர்தல் நடைமுறையில் இருக்கும் பொழுது மாற்றப்பட்ட அனைத்து ஆயர்களும், குறிப்பாக வந்து பாத்தீங்கன்னா கவுன்சில் சேர்மன் ஒரு ஆறு பேர் பாத்தீங்கன்னா முன்னாள் அதாவது பொறுப்பு நீதிபதி அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா டிரான்ஸ்பரண்டா போட்டிருந்தாங்க, எந்த விதமான பாகுபாடும் இல்லாம. அவர்களை மீண்டும் வந்து பாத்தீங்கன்னா அந்த கவுன்சில் சேர்மனாக மாற்றி மாற்றப்பட்ட அனைத்து ஆயர்களும் உடனடியாக என்ன பண்ணோம், ஏற்கனவே அவர்கள் பணி செய்த இடத்துக்கு கொண்டு வந்து சொல்லு, அவர்கள் மீண்டும் அந்த இடத்துல இருந்து பணியை ஆரம்பிக்கிறவங்களுக்காக தான் ஒரு பெட்டிஷனாக கொடுத்துருக்கோம். இது வந்து அனைத்து தூத்துக்குடி நாசரேத் திருமண்டல நடுநிலையாளர்கள், அதுக்காக தான் தூத்துக்குடி நாசரேத் திருமண்டல மீட்பு இயக்கம் சொல்லி நம்ம நாங்கள் ஆரம்பிச்சிருக்கோம். ஏற்கனவே இரண்டு அணியினர் வந்து இருக்காங்க, உங்களுக்கு தெரியும். நாங்கள் யாருக்கும் எதிரானவர்கள் அல்ல, ஆதரவானவர்கள் அல்ல, நாங்கள் அனைவரும் பார்த்தீங்கன்னா நடுநிலையாளர்கள். ஸோ என்ன பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு தேர்தல் நடந்து நல்ல நிர்வாகம் வந்து ஒரு நல்ல பேராயர் தேர்ந்தெடுத்து அனைத்து விஷயங்களும் என்ன பண்ணோம், சிறப்பாக நடைபெற வேண்டும் என்பதற்காக நாங்கள் திருமண்டல நலனுக்காக இந்த இடத்துல வந்து நிற்கிறோம். அதுதான் ஆஹ் கலெக்டர் வந்து கண்டிப்பாக சிறப்பாக நடவடிக்கை எடுக்குன்னு சொல்லியிருக்காங்க.
கலெக்டர் வந்து என்ன சொல்றாங்க?
அந்த சம்பந்தப்பட்ட அதிகாரிகள்கிட்ட பேசி அது என்னங்கிறத என்ன பண்ணுவோம், சிறப்பாக முடிவு எடுப்போம்னு சொல்லியிருக்காங்க. நாங்களும் நம்புறோம். நிச்சயமா பத்திரிகையாகவும் எங்களுக்கு என்ன பண்ணுவோம், கண்டிப்பாக துணை இருந்து ஒரு நல்ல ஒரு நிர்வாகம்
அப்படி எந்த விதமான நடவடிக்கை எடுக்கலைன்னா உங்களோட அடுத்த கட்ட நடவடிக்கை என்னவா இருக்கு?
கண்டிப்பாக மக்கள்கிட்ட தான் நாங்கள் போவோம். நாங்க ஏன்னா எல்லாத்தையும் அண்ணன் சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா யார்கிட்ட போகன்னு தெரியாம நிற்கிறோம். நிச்சயமாக மக்களை நாங்கள் ஒன்றிணைத்து மாபெரும் அதாவது கவன ஈர்ப்பு தீர்மானத்தை போட்டு என்ன பண்ணுவோம், நாங்க எங்களுடைய சினாடு சினாடு தான் வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு ஹையஸ்ட் அதிக உச்சபட்ச அதிகாரம் கொண்ட சினாடுக்கு என்ன பண்ணுவோம், நாங்க கவனத்தை ஈர்க்கும் வண்ணமாக என்ன பண்ணுவோம், மக்களை திரட்டி நிச்சயமாக சில விஷயங்கள் நாங்கள் கண்டிப்பா செய்வோம். ஏன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா அனைத்து ஆயர்களுக்கும் அனைத்து மக்களுக்கும் குறிப்பாக பள்ளிகளுக்கு அன்னை சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா இங்க நடக்கிற பிரச்சனைகள் வந்து பார்த்தீங்கன்னா பள்ளி மாணவ மாணவிகளும் பாதிக்குது, ஆசிரியர் பெருமக்களும் பார்த்தீங்கன்னா அமைதியில் இருக்கின்றனர், ஆயர்கள் வந்து பார்த்தீங்கன்னா மிகுந்த துயரத்தில் இருக்கின்றனர். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு திருமண்டலம், ஒரு ஆன்மீக பூமியில இது நடப்பது வந்து பார்த்தீங்கன்னா மிகுந்த ஒரு கவலைக்குரிய ஒரு விஷயம். இது அரசாங்கமும் கருத்தில் கொண்டு உடனடியாக தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்திற்கு ஏற்கனவே நிறைய ஆயர்கள் மேல வந்து பார்த்தீங்கன்னா வழக்குகளும் இருக்குது. அதே என்ன பண்ணணும், உடனடியாக என்ன பண்ணணும், அவருக்கு மேல அந்த வழக்கு இருக்கிற ஆயர்களையும் உடனடியாக தண்டனைக்கோ இல்லாட்டினா வந்து பார்த்தீங்கன்னா அவர்களை வந்து பணி நீக்கம் செய்தோ தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்தில் ஒரு நல்ல நிர்வாகம் வருவதற்கு அரசாங்கமும் மாவட்ட நிர்வாகமும் கண்டிப்பாக ஆவணம் செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
பேர்?
அதன்ராஜ், என் பேர் வந்து அதன்ராஜ். ஒரு பிரம்பு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒரு யூடியூப் சேனலும் வச்சு என்ன பண்றோம், நிறைய அவேர்னஸ் பண்ணிட்டு இருக்கோம். இப்போ மொத்தமாக சேர்ந்து என்ன பண்றோம், மக்கள்கிட்ட என்ன பண்றாங்க, நாங்கள் செய்யற விஷயங்களை கொண்டு போய் சேர்க்கிறோம். மீடியாவும் எங்களுக்கு கண்டிப்பாக சப்போர்ட் பண்ண சொல்லி இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கிறேன்.